அடியேனின் அன்பு வணக்கம். முருகப்பெருமான் வள்ளியின் பொருட்டு மடல் ஏறியதை தணிகை புராணம் மிக சிறப்பாக கூறுகிறது. அதை அடியேன் உங்களுக்கு சொல்ல போறேன். மடல் ஏறுதல் என்றால் என்ன அதை சொல்றேன் பாருங்க. தவளத்த நீரு என்பு எருக்கும் தரித்து மடல் மா பவளத்த வாய் நுங்கை பண்புடன் பாடி படங்கை தழி நுமூர் வயிர் தூண்டுதலோமே. மடல் ஏறுதல் முருகப்பெருமான் வள்ளியின் பொருட்டு மடல் ஏறுதை தஞ்சவாணர் கோவிலும் கூறுறாங்க. மடல் ஏறுதலன் தலைவன் ஒவ்வா காமத்தின் பொருட்டு பணம் கருக்கினால் ஆன அந்த மட்டையில குதிரையா செய்துக்குவாங்களாம். அந்த பணம் தருவினால் உருண்டு போகிற வண்டி செய்து கொள்ளணும். அப்ப இந்த மடல் ஏறுகின்ற தலைவன் சொத்த திகம்பரனார் உடல் முழுவதும் திருநீறு பூசி கழுத்தில் என்பு கண்போலை அருமை எருக்கும் போலான மாலையை கட்டி கழுத்தில் அணிந்துக்கணும். அந்த கிழியில் எந்த ஓவர் கிட்ட நெருங்காம அந்த தலைவனை அவரோட அந்த கிழியின் மேல் பேர் எழுதிக்குவாங்க. அவரை எழுதி முடிச்சுட்டு எங்க மடல் ஏறுவாங்கன்னா நார் சந்தியும் கூறுகின்ற இடத்துல எல்லாம் பொதுமக்கள் கேட்பாங்க, நீ மடல் ஏறி வைப்பா, இல்ல மடல் ஏறுவனை போய் சொன்னாதான் அந்த பெண் வீட்டார் கொடுப்பாங்கன்னா அந்த பொண்ணை சோதனை செய்யறதுக்காக நீ சொல்றியா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இல்ல நான் மடல் ஏற போறேன்னு உறுதியா சொல்லிட்டு தலைவன் உறுதியான அறிவிப்பை அளித்து விட்டு அரசனுக்கு மடல் ஏறுவதை உறுதி அளித்து விட்டு அந்த இடத்துல சொத்த திகம்பரனார் அந்த இடத்துல அன்ன ஆகாரம் ஏதுமின்றி நெருப்பு மேல போட்டாலும் சரி காற்று மழை அடித்தாலும் சிந்தையில எந்த பக்கமே சிதறாம சிந்தை ஒரு வழிப்பட்டவனாய் வேறு எதுல நிறுத்தாம அதே சிந்தையில நிறுத்திருக்கணும். அப்ப நிறுத்தும் போது அந்த பனங்கற்காலான வண்டியை இழுக்கும் போது அந்த வண்டியில உருளும் போது அந்த பனங்கருக்கு ஓரம் அப்படியே கரு கருக்கா இருக்கும். அப்படியே உடம்பு சிதைக்கும். சிதைக்கும் போது ரத்தம் வெளிப்படும். அப்படி மடல் ஏறும்போது ரத்தம் வெளிப்படாமல் வீரியம் வெளிப்பட்டால் அப்ப பெண் வீட்டார் உண்மையிலேயே தூய்மையான அன்புடன் மடல் ஏறுகிறான் என்று சொல்லி பெண் வீட்டார் அலங்கரித்து தலைவனுக்கு கொடுத்தல் மரபு. அப்படி ரத்தம் சிந்தினால் வீரியம் வெளிப்படாமல் ரத்தம் சிந்தினால் அப்ப என்ன செய்வாங்கன்னா அந்த தலைவனை கொலை செய்து விடுவாங்களாம். இது தஞ்சவாணன் கோவை 106 வந்து ஒரே இருக்குது. ஆனா முருகப்பெருமான் வள்ளியின் பொருட்டு மடல் ஏறி அதுல வந்து வீரியம் வெளிப்பட்டதுனால முறைப்படி திருத்தணிகளை இப்ப சொல்றாரு தலைவன் வந்து, எம்மூரும் திருத்தணி உம்மூர் வள்ளிமலை, இடையில வந்து இரண்டு பேருக்குமே என்னது இடையில வந்து வயல்வெளி தான் அப்படின்னு சொல்லி தீரா அன்புனால மடல் ஏறி முருகப்பெருமானே வள்ளியை மணந்ததாக தணிகை புராணம் கூறுகிறது. அதை தான் அந்த பாட்டுல அழகா நான் சொன்னேன். தவளத்த நீரு எங்கும் இருக்கும் தரித்து மடல் மா பவளத்த வாய் நுங்கை பண்புடன் பாடி படங்கை தழி நும்மூர்வயிர் ஊண்டுதலுமே. இந்த முறையில தான் முருகப்பெருமான் மடல் ஏறி வள்ளியை மணந்ததாக தணிகை புராணம் கூறுகிறது. நன்றி, வணக்கம்.